ஓம் சக்தி. அன்னையின் அரசாங்கம். அதிகாரிகளை வைத்துக்கொண்டு ஒரு அரசன் நாட்டை ஆட்சி புரிவது போல இந்த பிரபஞ்சத்தையும் தன் தெய்வ சக்திகளை கொண்டே பரம்பொருளான அன்னை ஆதிபரா சக்தியும் ஆட்சி புரிகிறாள். அவளது கரும சட்டங்களை நிறைவேற்றி வைக்கிற அதிகாரிகளே நவகிரகங்கள். அவனவன் ஊழ்வினைக்கு தக்கபடி பயன்களை அளந்து கொடுப்பவள் நான் என்பது அன்னையின் அருள் வாக்கு. அவள் அளந்து கொடுப்பதை ஒட்டி அவனவன் பாவ புண்ணிய பலன்களை கொடுத்து நிறைவேற்றி வைக்கிற அதிகாரிகளே நவகிரகங்கள். அன்னையின் இந்த கரும சட்டத்தின்படியே உயிர்களுக்கிடையே குணத்தை ஒட்டி வேறுபாடுகள், அறிவில் வேறுபாடுகள், ஏற்ற தாழ்வுகள், இன்ப துன்ப அனுபவங்கள் அமைகின்றன. வெள்ளம், புயல், பூகம்பம் போன்ற இயற்கை சீற்றங்களால் நாடுகளின் அழிவு, அரசுகளின் ஏற்றமும் இரக்கமும், உயர்ச்சியும் வீழ்ச்சியும் அமைகின்றன. ஒவ்வொரு மனிதனும் எண்ணுகிற எண்ணம், பேசுகிற பேச்சு, செய்கிற செயல் என்ற மூன்றினை ஒற்றியே அவனவன் கர்ம வினை அமைகிறது. ஒருவனது உயர்வுக்கும் தாழ்வுக்கும் இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அவனே பொறுப்பாளி. அவனவன் ஊழ்வினையை அவனவனே அனுபவித்து கழிக்க வேண்டும் என்பது கர்ம சட்டம். இந்த கர்ம சட்டத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு எப்படி தவறாமல் இலக்கை அடைகிறதோ அதுபோல ஒருவனது ஊழ்வினை தவறாமல் உரியவனுக்கு பலன் கொடுத்து அனுபவிக்க வைக்கிறது. இந்த உயிரின் பயணம் நீண்டு கொண்டே போவது பிறவிகள் தொடர்கதை. முற்பிறவியில் செய்த பாவத்தால் தான் துன்பம் வரும் என்று நினைக்க வேண்டும். அதற்கு முன் ஏதோ ஒரு பிறவியில் செய்த நற்பலன் கூட இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டி வரலாம். எந்த பிறவியில் செய்த வினை என்று நம்மால் தீர்மானிக்க முடிவதில்லை. நல்லவன் அல்லல் படுவதற்கும் அயோக்கியன் வசதி வாய்ப்போடு வாழ்வதற்கும் முற்பிறவி மட்டும் காரணமல்ல. அதற்கு முந்தைய பிறவியில் செய்த ஊழ்வினையின் பலன் பாக்கி இருந்தால் அது இந்த பிறவியில் வந்து பலன் கொடுக்கலாம். இப்படி பழம் பிறவி வினை மூட்டையை சஞ்சித வினை என்பார்கள். அந்த மூட்டையில் சிலவற்றை அனுபவித்து கழிக்கட்டும் என்று விதிக்கப்பட்டு இந்த பிறவியில் அனுபவிக்கிற வினை பிராரப்த வினை எனப்படும். இதனை அனுபவித்தே கழித்தாக வேண்டும். ஞானிகள் கூட அதற்கு விலக்கு அல்ல. இந்த பிறவியில் பிராரப்த வினையை அனுபவிக்கிற போதே மேலும் மேலும் வினைகளை சேர்த்து கொள்வதால் ஏற்படும் வினைகள் இருக்கிறதே, அவை ஆகாமியம் எனப்படும். இந்த வினை புதிய கணக்கில் சேரும். இப்படி வினைகளால் பிறவி, பிறவிகளால் வினை என்று இந்த பிறவி பயணம் நீண்டு கொண்டே போகிறது. இதுவே உயிரின் நீண்ட பயணமாக அமைகிறது.
இந்த பிறவி பயணம் மரணத்தோடு முடிந்துவிடக்கூடிய ஒன்று அல்ல. ஒவ்வொரு உயிரும் ஒரு பிறப்பிலிருந்து வேறொரு பிறப்பு எடுக்கும்போது தன்னுடன் பத்தொன்பது குணங்களையும் எடுத்துச் செல்கிறது. இவற்றுள் முற்பிறவி வாசனைகளும் பிராரப்த கருமமும் அடங்கும் என்கிறது பிரம்மசூத்திரம். குழந்தையாக பிறந்து வளர வளர கிரகங்களின் இயக்கத்திற்கு தக்கபடியே பலன்கள் வருகின்றன என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. முற்பிறவியில் செய்த செயல்களின் பலன்களால் இந்த பிறவியில் தாய், தந்தை, தொழில், நோய்கள், இன்ப துன்ப அனுபவங்கள், இழப்புகள், அவமானங்கள், குடும்ப சிக்கல்கள், மரணம் போன்றவை வந்து வாய்க்கின்றன. அவரவரும் பிறக்கும் நேரத்தில் அமைந்திருக்கும் கிரகங்களின் அமைப்பை கொண்டு அவர்களின் வாழ்க்கை, தொழில், இன்ப துன்பங்கள் அமைகின்றன என்கிறது ஜோதிட சாத்திரம். இத்தனையும் இருந்தாலும் தன் மனம் குளிரும் வண்ணம் எவன் ஒருவன் தனது உள்ளத்தில் பக்தியை வளர்த்து கொண்டு தொண்டு செய்கிறானோ அவன் விதியையும் மாற்றி அமைப்பேன் என்பது அன்னையின் அருள் வாக்கு. ஆலயமணி தலை கவிழ்ந்து உள்ளது. அதன் நாதமோ தொலைதூரம் கேட்கிறது. அந்த ஆலய மணி போல இரு, அடக்கமாக இரு. கடல், கடல் அருகே கற்பாறை. அந்த கடலை சமுத்திரம் என்பார்கள் மகனே. அந்த கடல் நீர் பஞ்சபூதங்களில் ஒன்று. அதனை தெய்வம் என்றும் சொல்வது உண்டு. அந்த கடல் நீரின் அலைகள் அந்த கற்பாறை மேல் படிந்துள்ள கரைகளை போக்குகின்றன. காலப்போக்கில் பெரிய அலைகள் எழுந்து என்ன ஆகிறது பார். கடல் நீரில் அந்த கற்பாறை மூழ்கி போகின்றது. அந்த கற்பாறை போன்றது உன் தொண்டு. அலைகள் வீச வீச உன் ஆன்ம அழுக்கு நீங்குகிறது. இறுதியில் நீரில் மூழ்குகிற கற்பாறை போல் நீங்களும் என் அருளில் மூழ்கி விடுகிறீர்கள். அன்னையின் அருள் வாக்கு. கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Shakti.